உருளைக்கிழங்க வழக்கம் போல் செய்யாமல் இதை போல் செஞ்சு பாருங்கள். Welcome to Aamina's samayal. இந்த urulaikizhangu varuval பார்த்திங்கன்னா சாதம், தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதம் இது கூட எல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த urulaikizhangu varuval நம்ம எப்படி செய்யலாம் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாமல் இதில் சோம்பு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன். எண்ணெயில் பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சு மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு அரை நிமிஷம் லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கிலோ உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். உருளைக்கிழங்க நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 5 நிமிஷம் இது லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு பாயில் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இனியும் பார்த்திங்கன்னா நமக்கு உருளைக்கிழங்கு வந்து பாயில் ஆகணும். அதனால் இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் அதை சேர்த்திக்கலாம். கூடவே சால்ட்டு, மிளகுத்தூளும் சால்ட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் திரும்பி நம்ம பாயில் பண்ணிக்குவோம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் 2 பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கோம். அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு இந்த மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்திட்டு மிளகாய்த்தூள் குறைவாக போட்டுக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே ஃப்ரை ஆகிடுச்சு. மசாலா பிடிச்சி நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்காட்டி ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி urulaikizhangu varuval செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது வந்து தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், பருப்பு சாதம், ரச சாதத்துக்குலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே கொத்தமல்லி தழைகளை தூவி விட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.